உனக்கு தெரிஞ்சு உனக்கு உன்னுடைய நீ இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் எங்கெல்லாம் இப்போ இன்னைக்கு நீங்கள் தமிழ்நாடாக இருக்கட்டும், இந்தியாவை எடுத்துட்டீங்கன்னா கோவில் இல்லாத ஊரே கிடையாது. உண்மையை சொல்லப்போனால் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஊரில் ஒரு சிவாலயம் 2 சிவாலயம் இருக்கும். இன்னைக்கு ஒரு ஊரில் கும்பகோணம் மாதிரி ஆகிப்போச்சு எல்லா ஊருமே. மினிமம் 4 கோவில் இருக்குது. அந்த 4 கோவிலில் எல்லா சாமியும் இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, அந்தந்த தெய்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம போகணும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எல்லாரும் அந்த கோயிலுக்கே போயிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஊரில் இருக்கிற சாமி என்ன பண்ண போகுது? அதாவது இதுக்கு ஒரு பழமொழி சொல்கிறேன். நேற்று வரைக்கும் சோறு போடாதவ இன்னைக்கு மட்டுமா வடபாயச விருந்து வச்சிட போகிறா நமக்கு? சரிங்களா? நேற்று வரைக்கும் நமக்கு சோறே போடலை, இன்னைக்கு மட்டும் வடபாயசத்தோட விருந்து வச்சிட போகிறாங்களா? நமக்கு கிடையாது. சரி, அது சொல்ல வந்தேன் மறந்து போச்சு, அதனால் விட்டுட்டேன். அப்படி எந்த ஒரு விஷயத்தையுமே நமக்கு எப்போவுமே வந்து எப்படின்னா இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டு ஒரு நாளும் ஒரு யூஸும் கிடையாது. நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு பக்திங்கிற அந்த ஆத்மார்த்தமே கிடையாது. உண்மையை சொல்ல போனால் அதுதான் உண்மை. ஏன்னா நீங்கள் பக்தினா சாமி கண்ணை மூடினா வருவார். இதெல்லாம் கூட மக்கள் சில வேலைகள்லாம் செய்வாங்க. கோவிலுக்கு வந்துட்டு இங்கேருந்து காசு செலவழிச்சு ஏதோ ஒரு கோயிலில் போய் ஒரு ஜோசியர் சொல்லிடுவார், இந்த கோயிலுக்கு போங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது ஆயிடும்பார். சத்தியமாக சொல்கிறேன், ஜோசியத்தில் பரிகாரமே கிடையாது. ஒரு குண்டூசி பரிகாரம் கூட ஜாதகத்தில் ஜோசியத்தில் கிடையாது. எல்லாமே ஜோசியர் சொல்கிற வாக்கு தான். அதாவது ஒரு பூஜா முறைகளுக்கு என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மந்திரம் கால் மதிமுக்கால்னு ஒரு வாக்கியம் இருக்குது. என்னன்னா, வெறும் மந்திரம் மட்டும் ஒரு ஹோமத்தை சரி பண்ண முடியாது. அது போக அதை செய்யக்கூடிய என்ன சொல்றது முறையான வழிமுறைகளை பின்பற்றணும். அது என்ன தெய்வமோ அந்த தெய்வத்தினுடைய முறையை கரெக்ட் முறையான முறையில் பின்பற்றணும். அதுக்கப்புறம் அந்த தெய்வத்துக்கான தேவைகளை சரியான முறையில் பூர்த்தி பண்ணணும். அந்த என்ன பூஜை பண்ணுறோமோ அந்த பூஜைக்கு தகுந்த மந்திரங்களை தான் உபயோகப்படுத்தணும். இந்த பூஜைக்கு இந்த மந்திரம் போருன்னா போரும். நீ எக்ஸஸாக 4 மந்திரம் சொல்கிறதுனால அந்த வேலையில் என்ன மாற்றம் நடக்க போகுதுன்னா ஒரு மாற்றமும் நடக்க போகிறது இல்லை. எனக்கு வேணால் நிறையா மந்திரம் தெரியும், நான் உட்காந்து சொல்லிட்டு இருக்கலாம், அவ்வளோதான். என்னன்னா இப்போ நம்ம எப்படி சொல்கிறது, உங்களுக்கு ஒரு சின்ன ஓமை சொல்கிறேன். இவ்வளோ தான் என்னால் சாப்பிட முடியும்னா இவ்வளோ தானே நான் சாப்பிட முடியும். இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது, சாப்பிட முடியாது. அதுபோல் பூஜா முறைகளில் எந்த பூஜை பண்ணாலும் அதுக்குன்னு ஒரு நியமம் இருக்குது. அந்த நியமத்தை கரெக்டான முறையில் பண்ணணும். அதனால தான் மந்திரம் கால் மதி முக்கால். அப்போ 3 பங்கு செய்யக்கூடிய காரியங்களையும் நம்ம பண்ணக்கூடிய முறை எவ்வளோ முறைப்படி பண்ணுறோங்கிறது தான் அது முக்கியமே தவிர எவ்வளோ மந்திரம் சொன்னோங்கிறது முக்கியம் இல்லை. எல்லாரும் என்ன நம்ம நினைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதோ நிறையா சுவாகா சொல்லிட்டா அந்த ஹோமம் சிறப்பாக நடக்கிற மாதிரியும், சுவாகாவே சொல்லலைன்னா அந்த ஹோமம் சிறப்பாக நடக்காத மாதிரியும் நினைக்கிறோம். இந்த சுவாகாக்காரம் எப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சுவாகாக்காரம் என்னன்னா எல்லாத்தையும் உனக்கு அர்ப்பணிக்கிறேன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஒரு ஒரு ஹோமத்தில் என்னென்ன இருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன கலசம் பூஜை பண்ணுறோம், இந்த கலசம் பூஜை பண்ணதுக்கு முன்னாடி அந்த கலசத்தை பூஜை பண்ணிவிட்டு அந்த கலசத்தில் தெய்வத்தை ஆவாகனம் பண்ணிடுறோம், வர சொல்லிடுறோம், தெய்வம் வந்து உட்காந்தாச்சு. அது முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஹோமத்துக்கு நம்ம வந்து அக்னியை ஆவாகிச்சு அந்த அக்னியை வர வச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு முதல்ல பவர் கொடுக்கணும். அக்னிக்கு பவர் கொடுக்கறதுனா என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அக்னி எவ்வளோ தூரத்துக்கு அன்னைக்கு பூஜை நடக்க போதோ அதுக்கு அக்னிக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்கணும். அந்த அக்னிக்கு நம்ம எவ்வளோ தூரத்துக்கும் ஆகுதி கொடுத்து அக்னியோடைய அந்த எப்படி சொல்கிறது அவருடைய உருவத்தை பெருசு பண்ணணும். அக்னின்னு சொன்னோன்னா ஞாபகம் வருது, இந்த ஹோமத்தில் இருக்கிற அக்னிக்கு 2 தலை 6 நாக்கு அவருக்கு, சரிங்களா? இந்த 6 நாக்களை தான் அவர் வந்து இந்த அவிர்வாகங்களை பூரா சாப்பிட்றாரு. சாப்பிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, நான் சுவாகான்னு கொடுத்தோன்னே நேரடியாக போய் என்ன தெய்வமோ தெய்வம் வந்து கையில் வாங்க போகிறது கிடையாது. அதுக்கு தான் அக்னியை கூப்பிட்டு அக்னிகிட்ட கொடுத்துட்றோம் எல்லாத்தையும். இவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, அவ்வளோத்தையும் செமிக்கிறார் சாப்பிட்டு. என்ன பொருள் நம்ம ஹோமத்தில் கொடுத்தாலும் என்ன நெருப்பில் எரியத்தானே போகுது. அப்போ அந்த அக்னியில் எரிஞ்சு அவருடைய 6 நாக்கில் என்னன்னு கேட்டிங்கன்னா 6 சுவையும் இருக்கணும் அந்த ஹோமத்தில். அதுக்கு தான் அந்த 6 நாக்கு அவருக்கு. அதில் துவர்ப்பு இருக்கும், புளிப்பு இருக்கும், கார்ப்பு இருக்கும், உரப்பு இருக்கும். இந்த மாதிரி 6 சுவையும் இருக்கணும் அந்த ஹோமத்தில். மூலிகை ஜாமான்ல என்ன இருக்கும்? வெறும் மூலிகை ஜாமான்ல ஒன்றுமே இருக்காது. சில இதில் தான் ஏதாவது ஒரு டேஸ்ட் இருக்கும், சில இதில் எந்த டேஸ்ட்டுமே இருக்காது. அப்போ வெறும் மூலிகை ஜாமான் மட்டும் அந்த ஹோமத்துக்கு சரியாக இருக்காது. அதனால தான் இந்த ஷண்ணவதி ஹோமத்தை நம்ம இந்த அளவுக்கு அதை வந்து தனித்தனியாக அதை இவ்வளோ ப்ராப்பராக பண்ணுறோம். அதே மாதிரி நிறையா பண்ணுறதை விட முக்கியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது எப்படி இதில் இன்னொரு நம்ம இதில் இருக்க ஒரு பூஜா முறையில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஹோமம் ஆரம்பித்ததுலேருந்து முடிகிற வரைக்கும் அக்னி எரியாமல் எந்த ஒரு பொருளையும் அக்னியை விடக்கூடாது. அதனால் அவர் ஒரு பக்கம் எரிஞ்சுட்டே இருக்கணும். அவர் ஒரு பக்கம் எரிஞ்சுட்டு இருக்கணும், இன்னொரு பக்கம் சாப்பிடுவார். திருப்பி என்ன பண்ணுவார், இந்த பக்கம் வாங்கினதுக்கப்புறம் திருப்பி மாறி எரிவார். அது மாதிரி தான் எரிய விடணும். அதே மாதிரி இந்த சண்டி ஹோம குண்டம் மாதிரி வானத்துக்கும் பூமிக்கும்லாம் எரிய விடக்கூடாது. நம்ம ஹோம குண்டத்து பக்கத்தில் நான் உட்காந்துருக்கேன்னா என் கழுத்துக்கு மேலே அவர் எரியக்கூடாது.
என் கழுத்துக்கு மேலே அவர் எரியக்கூடாது. ஏன் என் கழுத்துக்கு மேலே எரியப்படாதுன்னா, என் கழுத்துக்கு மேலே எரிஞ்சார் அப்படின்னா அந்த இடத்துக்கு ஆபத்து, ஏதோ ஒரு இது வரும். அதனால என்னன்னா என் கழுத்துக்கு மேலே எரியக்கூடாது. பூர்ணாகுதியெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் அவர் என்ன உயரம் வேணாலும் எரியலாம். அதுக்கு ஒரு சில நியமங்கள் இருக்குது. அதுக்கு மேலே எரிய விடக்கூடாது. யார் பூஜை பண்ணுறாங்களோ அவங்க கண்ட்ரோலில் இருக்கணும் அந்த அக்னி. நான் அக்னி தானே விறகு போட்டால் எரிய போகுது அப்படின்னு ஆஹா அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. அதுக்கு ரூல்ஸ் இருக்குது, இது இவ்வளோ தான் எரியணும் அப்படின்னு. ஒவ்வொரு பூஜைக்கும் அந்த குண்டத்தினுடைய சைஸ் இருக்குது, சரிங்களா? அந்த சைஸுக்கு அதுக்கு என்ன உண்டோ அந்த ஹோமம் பண்ணணும். என்கிட்ட செங்கல் இருக்குன்னு நம்ம இஷ்டத்துக்கு அடிக்கிட முடியாது, சரிங்களா? அதை விட முக்கியம் என்னென்னா, செங்கல் இருக்குன்னு அடிக்கிட்டு ஹோம ஜாமான் கொஞ்சம், ஹோமத்துக்கு போகக்கூடிய பொருட்கள் கொஞ்சமாக இருந்தால் அதையும் ஒத்துக்க முடியாது. நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதுக்கு உண்டான பர்சன்டேஜுக்கு ஜாமான் போகணும் அவருக்கு. இதெல்லாம் அக்னியோடைய ரூல்ஸு. அதனால தான் ஒவ்வொரு பூஜைக்கும் ஒவ்வொரு சைஸ் வாரியாக ஹோம குண்டங்களை வந்து நிர்மாணம் பண்ணி அந்த ஹோமத்தை பண்ணுறோம். இது மாதிரி நிறைய எல்லாத்துக்கும் ரூல்ஸு. நீங்கள் இந்த ரூல்ஸ் எல்லாம் நீங்கள் சரியாக பின்பற்றணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஹோமம் பண்ணுறதுக்கு ஒரு வாரம் நீங்கள் வந்து ரிஹர்சல் பார்க்கணும். அவ்வளோ இருக்குது. இந்த ஹோமம் ஆரம்பித்ததுலேருந்து முடிகிற வரைக்கும் இது இவ்வளோ நேரம் நடக்கணும், இந்த இதுக்கு இவ்வளோ டைமிங் வேணும், இதை இப்படி தான் நீங்கள் பண்ணணும், இதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ எதையும் மாற்றக்கூடிய தகுதி நமக்கு கிடையாது. அது வந்து இந்த ஆகமத்தில் எல்லாத்துக்கும் ரூல்ஸ். சாமி எவ்வளோ பூஜை பண்ணணும், அந்த பூஜைக்கு எவ்வளோ ஹோமம் கொடுக்கணும், அந்த ஹோமம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அக்னிக்கு எவ்வளோ ஆகுதி கொடுத்து அவரை என்ன உருவத்தில் வைக்கணும், அவரோட உருவத்தினோட சைஸ் என்ன அளவுக்கு ஹோம குண்டமோ அதுக்கு உண்டான நெருப்பு அங்கே எரியணும். அதுக்கு அவருக்கு வந்து தேவையான விறகுகளை கொடுத்து அவருக்கு தேவையான ஆகுதிகளை கொடுத்து அவரை இதுவாக நிப்பாட்டணும். அதுக்கப்புறம் ஹோமத்தில் எந்த தெய்வமோ தெய்வத்தை ஆவாகனம் பண்ணணும். முதல்ல அக்னி ஆவாகனம் பண்ணி பூஜையெல்லாம் பண்ணி முடித்து அதுக்கப்புறம் தெய்வத்தை ஆவாகனம் பண்ணணும். என்ன தெய்வமோ அந்த தெய்வத்தை ஆவாகனம் பண்ணணும். இதை என்ன கொடுமைன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு நிறையா இடத்துல வர பிரச்சனைகள், சரிங்களா? என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து எப்படின்னா ஒவ்வொரு இடத்துலையுமே நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த இதில் வந்து 2 அக்னி உண்டு. ஆகமத்தில், அதாவது வைதிக அக்னி அப்படின்னு சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வேதம் மந்திரம் மட்டும் படிக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க. அதாவது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, பிராமணன்னா எல்லாரும் ஒரே பிராமண லிஸ்ட் தான். அது பிராமணன் 8 வகை இருக்குது, சரிங்களா? அந்த மாதிரி 8 வகையில் இந்த இந்த என்ன சொல்கிறது, சிவாலயம் ஆகமம் சார்ந்த பூஜைகள் பண்ணுறதுக்கு சிவாச்சாரியார்னு ஒரு குலம்.
அந்த ஆகமத்தை தவிர்த்து அந்த கோவிலே வைதீக பூஜை பண்ணுறதுக்குன்னு ஒரு டீம். அவங்க வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ எங்களுக்கு என்னென்னா ஆகம பூஜைகளில் வந்து நாங்கள் எத்தனை வருஷம் படிப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 7 வருஷம் படிக்கணும். கோவிலில் ஒரு சிவாலயத்தில் பூஜை பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான படிப்பு 7 வருஷம் அப்படியே ஒதுக்கி வச்சுருங்க. இது ஒரு வழி. அடுத்து வைதீகம். ஒரு வேதத்துக்குன்னு டைம் இருக்குது. இப்போ ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம், ரைட்டா? இதில் என்னென்னா உங்களுக்கு தெரிஞ்சது இந்த 4. எங்கள்கிட்ட இன்னொன்று இருக்குது. ரிக்வேதம், யஜுர்வேதம், கிருஷ்ண யஜுர்வேதம், சுக்ல யஜுர்வேதம். யஜுர்வேதத்தில் 2 இருக்குது, கிருஷ்ண யஜுர், சுக்ல யஜுர். என்ன சாமவேதம், அதர்வண வேதம். அப்போ 5. சரிங்களா? இந்த 5 வேதத்தையும் தோராயமாக ஒரு வேதத்தை ஒரு 8லேருந்து 16 வருஷம் கணக்கு படித்தா ஒரு மனுஷன் ஒரு வேதத்தை படிக்கலாம். அவர் அந்த பூஜை, அந்த வேதம் மட்டும்தான் அவர் பாராயணம் பண்ணுவார், அதை மட்டும்தான் அவர் படிப்பார். அதனால் அதுக்கு 4 பேர், 4 வேதத்துக்கு சேர்த்து 5 பேர், இல்லைன்னா மேக்ஸிமம் 4 பேர் இருப்பாங்க. அவங்களுக்குன்னு சில கர்மாக்கள் இருக்குது. அந்த கோவிலில் செய்ய வேண்டிய வேலைகள், கோயிலில் எத்தனை பேர் வேலை பார்க்கணும்னு வேறு சொல்கிறேன் நான், அந்த ரேஞ்சு வச்சுக்கோங்க. அவங்க 4 பேருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பூஜா முறைகளில் அவங்களுக்குன்னு ஒரு சில பங்கு இருக்குது. சிவாச்சாரியாருக்குன்னு ஒரு பங்கு இருக்குது. சிவாச்சாரியார் இந்த பூஜையெல்லாம் பண்ணி முடித்து இவர் இந்த வேலையை பண்ணி வச்சுருப்பார். அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு ருத்ரஹோமம் பண்ணுறோம் ஒரு கோவிலில் அப்படின்னா, இவர் இந்த ஹோமம் பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இவர் உட்காந்துருந்தா மந்திரம் அவர் சொல்லுவார். அது பாதி டியூட்டி அவருக்கு. சரிங்களா? அதுக்கு பேர் வைதீகம். அந்த அவர் வேலையை பார்ப்பார். அடுத்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, தேவாரம், திருவாசகம், அதுக்கு ஓதுவார் மூர்த்திகள் இருப்பார். இதுக்கு இடையில மடப்பள்ளியில் ஒருத்தர் சமையல் பண்ணிட்டு இருப்பார் சாமிக்கு. மடப்பள்ளியில் ஒருத்தர் சமையல் பண்ணிட்டு இருப்பார். அவருக்கு என்னெல்லாம் தேவையோ சாமிக்கு நைவேத்தியத்துக்கு, அதை பிறகு அவர் டியூட்டி. அந்த அக்னியில் ஒரு பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹோமத்தில் போட்ட எதையுமே நைவேத்தியம் பண்ண முடியாது. 5 கிலோ சக்கரை பொங்கல் இருக்குது, ஹோமத்துக்குன்னு போட்டாச்சு. 1/2 கிலோ ஹோமம் பண்ணிட்டிய, மிச்சம் 4.5 கிலோ இருக்குல்ல, நைவேத்தியம் பண்ணலாம்ல சாமிக்கு. சட்டியோட தூக்கி ஓரமாக போடு, விநியோகத்துக்கு மட்டும்தான் அது. திருப்பி சாமிகிட்ட போகாது. நீங்கள் எதெல்லாம் ஹோமம் பண்ணிட்டீங்களோ அது பூரா சாமி ஆல்ரெடி சாப்பிட்டதை எப்படி சாப்பிடுவார்? இலையை போட்டு சக்கரை பொங்கல் சாப்பிட்டாச்சு. எவ்வளோ சக்கரை பொங்கல் சாப்பிட முடியும் ஒரு மனுஷனால்? ஒரு தடவை சாப்பிட்டாச்சுன்னா திருப்பி திகட்டிடும். அதனால் என்னென்னா ஹோமத்தில் நேரடியாக சாப்பிட்டுட்டாங்க. சரிங்களா? அப்புறம் திருப்பியும் சாமிகிட்ட கொண்டு அதே சக்கரை பொங்கலை வச்சிங்கன்னா அவர் எப்படி சாப்பிடுவார்? சாப்பிட மாட்டார், ஒதுக்கிடுவார். எனக்கு வேணாம் வேணாம், நான் சாப்பிட்டேன் போதும் அப்படின்னு.
இது மாதிரி ஒரு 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 ஹோமம் பண்ணுறதுக்குன்னே அவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தான். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா தேவாரம் திருவாசகத்தை வச்சு இதெல்லாம் தமிழ் முறைப்படி கும்பாபிஷேகம்லாம் பண்ணுறாங்க. தமிழ் முறைப்படி அவங்க நால்வரே பண்ணலை கும்பாபிஷேகம். ஆறு நால்வர் அப்பர் சுந்தர மாணிக்க வாசகரே பண்ணலையே. அவங்களோட நீங்கள் நம்மெல்லாம் படிச்சிட்டோமா தெரியலையே, எனக்கு அது அந்த அளவுக்கு தெரியல.
கிடையாது.
அவங்களே ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்கன்னு தானே பாடிட்டு போயிருக்காங்க. வேதன் நான்கனும் மெய்ப்பொருளாவது நாதன் நாம நமச்சிவாயவே முடிஞ்சு போச்சு. அப்போ வேதத்தை சொல்லு, சரியா? எல்லாத்தையும் அவங்க என்ன சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா, இருக்கிற ரூல்ஸை மாற்ற சொல்லி அவங்க ஒரு நாளும் சொல்லவே இல்லை. முதல்ல நாயன்மார்னா யாரு, அந்த நாயன்மாரோட வேலை என்ன, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நமக்கு அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அது தெரியாது. முதல்ல நாயன்மார்னா யாரு? 63 பேர் கோயிலில் இருக்காங்க. எல்லா பெரிய சிவன் கோயில்லையும் பார்த்தீங்கன்னா 63 பேர் இருக்காங்க. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று. இன்னைக்கு நாயன்மாரில் ஒருத்தருக்கு அவசியம் ஆகுதுன்னா இன்னைக்கு அவர் ஏதோ சாமியை தரிசனம் பண்ண நாள், நம்ம போகிறோம், அவரை போய் கும்பிட்றோம், அர்ச்சகர் எடுத்து விபூதியை கொடுப்பார், ரெண்டு வாழைப்பழத்தை கொடுப்பார், பிரசாதத்தை கொடுப்பார், ஜோட்டி முடிஞ்சு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஆனால் என்ன 63 பேர் என்னன்னா 63 வழி சாமியை கும்பிட்றதுக்கு. அவங்க 63 பேரை என்னன்னா எக்ஸாம்பிளுக்கு வச்சுருக்கோம் கோயிலில். அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அவங்க யாருமே அதில் ஒருத்தரோ ரெண்டு பேரோ தான் இருப்பாங்க. கோவிலில் பூஜை பண்ணவங்களோ இது மாதிரி கோவில் கைங்கரியம் பண்ணவங்க ஏதோ ஒருத்தரோ ரெண்டு பேரோ தான் இருப்பாங்க. மிச்சம் யாரும் கோயில் பக்கம் கூட போகாத ஆட்கள் தான். சரியா? அவங்க எல்லாருமே பாதி பேர் கோயிலுக்கே போகல. சாமி நேரடியாக கோயிலில் போய் ஒரு நாளும் விளக்கு போடல, சாமி கும்பிடலை, எந்த கோயிலையும் பரிகாரம் பண்ணலை, எதுவுமே இவங்க எல்லாம் பண்ணதே கிடையாது. அவனை தேடி தான் சாமி போயிருக்காரு எங்கே போனாலும். ஆனால் அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, உன்னுடைய பக்தி சிறப்பாக இருந்தா சாமிக்கு செய்யறதுக்கு 1000 காரியம் இருக்குது. எல்லாரும் என்ன நினைக்கிறோம், கோயிலில் பூஜை பண்ணால் நல்ல காரியம்னு, கோயிலில் சுத்தம் பண்ணால் கெட்ட காரியம்னு நினைக்கிறோம். அதை வந்து நமக்கு மரியாதை குறைச்சல்னு நினைக்கிறோம். அதாவது மூலஸ்தானம்ங்கிறது நம்ம வந்து எல்லாரும் என்ன நினைக்கிறோம்னா, சாமி இருக்கிற கர்ப்ப கிரகம் மட்டும்தான் சுத்தமாக இருந்தால் ஓகே அப்படின்னு நினைக்கிறோம். கோயிலோட காம்பவுண்டு சுவர் இருக்கு இல்லையா, மொத்த கோயிலோட காம்பவுண்ட் சுவர் ராஜகோபுரத்துக்கு உள்ளே நுழைஞ்சதுலேருந்து கோயிலோட எண்டு டு எண்டு, அதாவது கோயிலுடைய மொத்த காம்பவுண்டு சுவர் இருக்கு இல்லையா, அது எல்லாமே கர்ப்ப கிரகத்துக்கு சமமான இடம். உங்களுக்கு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நமக்கு நம்ம வீடு இருக்குது.
ஆமாம்.
நம்ம வீட்டில் நம்ம வீடு, நம்ம வீட்டை சுற்றி கொஞ்சம் இடம் இருக்குது. நம்ம எதெல்லாம் பயன்படுத்துவோம் நம்ம வீட்டில்? முழுசாக பயன்படுத்துவோம். ஏன்னா நம்மளோடது இல்லை,
நம்ம இடமா
நம்ம இடத்த சுத்தமாக நம்ம தானே வச்சுக்கணும். அப்போ அவர் இடத்த சுத்தமாக வச்சுக்கலன்னா அவர் என்ன பண்ணுவார்?
அவ்வளோதான். என்னன்னு கேட்டிங்கன்னா, கோவிலில் மூலஸ்தானம் எவ்வளோ சுத்தமாக இருக்கணும்னு நம்ம ரூல்ஸ் இருக்கும். அதை விட கோவிலை சுற்றி இன்னும் சுத்தமாக இருக்கணும். இன்னைக்கு எத்தனையோ சிவனடியார் குரூப்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவ்வளோ இது திருப்பணிகள் பண்ணிகிட்ருக்காங்க. திருப்பணின்னா கோயில் கட்டுறது இல்லை, அதை தாண்டி ஒன்று இருக்குது, அந்த கோவிலை சுத்தமாக வச்சுக்கிறது. உழவார பணின்னு சொல்கிறோம் இல்லையா, அது பேரே திருப்பணி தான். அதுதான் திருப்பணி. ஏன்னா அது பண்ணுறது அவ்வளோ பெரிய விசேஷம். எனக்கு தெரிய நம்ம கடலாடி கிராமத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஊரே சிவனடியாராக மாறி இருக்காங்க. ஒரு ஊரே, அது ஒரு கிராமம், அந்த கடலாடி ஏரியா பக்கத்தில் ஒரு கிராமத்தில் உள்ள ஒரு ஊர் மக்களே மாறிட்டாங்க டோட்டலாக சிவனடியாரா. அவங்க வந்தோடனே என்ன பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்க? லைனில் போய் நின்று சாமி பார்ப்பாங்கன்னா சத்தியமாக பார்க்க மாட்டாங்க. ராஜகோபுரத்தில் உள்ள நுழைஞ்சோன்னே தரையை தான் பார்த்துட்டு வருவான், எங்கேயாவது குப்பை இருக்கான்னு. சத்தியமாக சொல்கிறேன், அவங்க எல்லாம் கூப்பிட்டு வச்சு நமஸ்காரமே பண்ணலாம் நம்ம. என்னைய பொறுத்த வரைக்கும் அவன் தான் சிவன். அவன் சத்தியமாக தரையை தேடிட்டு வருவான், நான் குப்பை இருக்கான்னு தேடி அந்த குப்பையெல்லாம் பொறுக்கி உள்ளே போட்டுட்டு கோயில் சுத்தமாக இருக்குன்னு அவன் நம்பணும். 100 பேர் உள்ளே நுழையிறான்னா 100 பேரை நம்பணும் கோயில் சுத்தமாக இருக்குன்னு. அதுக்கப்புறம் தான் சாமி பார்க்க போவான். கையை அலம்பிட்டு காலை அலம்பிட்டு போவான் உள்ளே போய் சாமி பார்க்க. அதுவும் எப்படி போவான், சாமியை கும்பிடுவான், ஐயா காப்பாத்துன்னு போயிடுவான். இந்த சாமிகிட்ட போய் 1 மணி நேரம் வேண்டுதல் வைக்கிறது, இந்த தூணில் பேர் எழுதுறது, இந்த இதெல்லாம் அவங்ககிட்ட இருக்காது. அதுக்கு பேர் பக்தி. வந்தேன், என் வேலையை செஞ்சுட்டேன், காப்பாற்ற இஷ்டம் இருந்தால் காப்பாற்றுன்னு போயிட்டே இருப்பான். எப்படி வந்தேன் உள்ள, என் வேலையெல்லாம் செஞ்சுட்டேன், இஷ்டம்னா காப்பாற்று, கஷ்டம்னா போயிட்டே இரு, அவ்வளோதான் அவனுக்கு மரியாதை. அவனுக்கு தேவை கோயில் சுத்தமாக இருக்கணும், அதுக்கு பேர் பக்தி. எந்த தன்னலமும் கருதாமல் நீ செஞ்சேன்னா, அதாவது சிவனை பொறுத்த வரைக்கும் என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தன்னலம் கருதாமல் அவர்கிட்ட இருந்தீங்கன்னா அவர் உங்கள் நலத்தை தவிர எதையுமே கருத மாட்டார். எப்படி எனக்கு வேணும்னு போய் சாமி கும்பிட்டேன்னா அவர்கிட்ட, சிவனை பொறுத்த வரைக்கும் எனக்கு வேணும்னு கும்பிட்டா பெஸ்ட். தன்னலம் கருதக்கூடாது. தன்னலம் கருதக்கூடாதுன்னா எனக்கு எதுவுமே கேட்கக்கூடாதா, நீ ஒன்றும் கேட்கவே வேண்டாமே, உன்னைய படைச்சவனுக்கு உனக்கு என்ன செய்யணும்னு தெரியாதா? நீ ஏதோ ஒரு விஷயத்தில் அவர்கிட்ட ஆத்மார்த்தமா இரு, உன்னால் என்ன முடியுமோ அதுக்கு ஆத்மார்த்தமா இரு. ஏன் பெருசாக கஷ்டப்படணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இன்னும் நிறையா பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, கோயிலுக்கு வந்து கஷ்டப்பட்டு ஊரில் பஸ்ஸை பிடிச்சி 1க்கு 4 பஸ்ஸு மாறி கஷ்டப்பட்டு கிளம்பி அங்கேருந்து கோயிலுக்கு வர வேண்டியது, ஏதோ ஒரு கோயிலுக்கு போக வேண்டியது. ஆண்டவா காப்பாற்று. இதுக்கு நீ வீட்டிலே கும்பிட்டுருக்க வேண்டியதானே?
பார்க்க போகிறது 5 செகண்டு இந்த மூலஸ்தானத்தில் உள்ள சாமியை. கண்ணை மூடினேன்னா அந்த 5 செகண்டில் அந்த சாமி எப்படி உன் ஞாபகத்தில் இருக்கும்? நீ செய்ய வேண்டியது என்ன? ஒரே ஒரு விஷயம்தான், சாமியை கண்ணார பாரு, பிரார்த்தனையை வெளியில் போய் வச்சுக்கோ. கோயிலுக்குள்ளே எங்கே வேணாலும் அவர் இருப்பார். உனக்கு அது இதுதான் சாமி இப்படித்தான் இருப்பாருன்னு உனக்கு ஞாபகப்படுத்தத்தான் மூலஸ்தானம். அந்த ஆள் கோயில் வாசலில் கூட உட்காந்துருப்பான், நம்ப முடியாது அவனை. அவன் தெய்வம் மானுஷ ரூபேனா, தெய்வம் மனுஷ ரூபத்தில் எங்கே வேணாலும் உட்காந்துருப்பார் அவர், சொல்ல முடியாது. மக்களோட மக்களாக தெரிவார். நீங்கள் வந்து நீங்கள் திருச்செந்தூர் போகிறீங்கல்ல, சூர சம்மாரம் பண்ணிட்டார் ஆல்ரெடி அவர். இந்த வருஷம் புதுசாக பண்ணலை அவர், சரிங்களா? அவர் செஞ்ச வேலையை தான் திரும்பி உங்களுக்கு நீங்கள்லாம் பார்க்கலையேன்னு செஞ்சிட்ருக்காரு. ஆனால் அவர் எங்கே அங்கே முருகன் அந்த உருவத்தில் இருக்க போகிறாருன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? உங்களுடைய உங்களுக்கு பின்னாடி நின்று அரோகரா சொல்லிட்டு இருப்பான் அவன். ஆனால் நமக்கு தெரியாது. நமக்கு என்ன நினச்சிட்டு இருக்கோம், முருகன் அந்த விக்கிரகத்தில் இருக்காரு, நம்ம கும்பிட்றோம். அது நம்மளுடைய பக்திக்காக வேண்டி அவர் ஒரு உருவமாக தெரிஞ்சால் தான் நம்ம அவர்கிட்ட போய் நம்ம சென்றடைவோங்கிறதுக்காக வேண்டி. ஆனால் நீங்கள் திருச்செந்தூர் அங்கே போயிட்டு நீங்கள் எல்லாரும் தரிசனம் பண்ணிட்டு வெளியேறினீங்கன்னா கடற்கரையே 4 பேர் நீங்கள் 4000 40,000 பேர் வந்துட்டு போனீங்கன்னா 4000 பேர் வச்சு க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்குது அந்த இடத்த. அவ்வளோ சுத்தம்னா உங்களை தான் தேடி வரணும், அந்த அளவுக்கு இருக்குது. இன்றைக்கி ஒரு சில கட்சியெல்லாம் கட்சி மீட்டிங் முடிஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுத்தமாக இருக்குது அந்த இடம். ஆனால் நம்ம போகிறது கோயிலுக்கு, கேட்டால் நாங்கள்லாம் சிவனடியார். அப்போ அதுக்குண்டான பலன் தானே கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை முடிஞ்ச வரைக்கும் கோயிலுக்கு போனால் முயற்சி பண்ணணுங்கிறதான் என்னுடைய வேண்டுகோள். வேணாலும் ஒரு நமஸ்காரம் பண்ணி கேட்டுக்கிறேன் எல்லார்ட்டையும், பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும். முடிஞ்ச வரைக்கும் கோயிலுக்கு போனால் சுத்தமாக வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அப்படி எல்லாரும் சுத்தமாக வச்சுருந்தீங்கன்னா நம்மளுடைய மனசு சுத்தமாக இருக்கும், நம்மளுடைய இல்லறம் நல்லறமாக இருக்கட்டும். அப்படிலாம் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இன்றைக்கி நம்ம வராகியம்மனுடைய இரண்டாம் கால யாக வேள்வியானது நடைபெற இருக்கின்றது. இந்த இரண்டாம் கால யாக வேள்வியிலே அனைத்து பக்த கோடி மெய்யன்பர்களும் கலந்து கொண்டு எல்லாம் அல்ல பரிவார தேவதைகள் சகிதாக வராகியம்மனின் பேரருளுக்கு பாத்திரமாகும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.